Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி என்ன அப்படின்னா, கணவனுக்கு மனைவி செய்த துரோகம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸ்ட்ரைட்டாகவே. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால வாய்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கணவனுக்கு மனைவி செய்த துரோகம். அருண் ஒரு நல்ல மனசுக்காரர். தன் குடும்பத்திற்காக அன்றும் இன்றும் உழைக்கக்கூடியவர். அழகான மனைவி மாலவி. அவளை திருமணம் செய்ததற்காக ரொம்ப பெருமிதம் கொண்டார். மாலா வெளிப்படையாக நல்லவளாக தோன்றினாலும் உள்ளுக்குள் வேறு ஆசைகளில் மூழ்கியிருந்தாள். அவளின் மனம் அடிக்கடி அலைபாயும். அருண் அதிகமாக வேலைக்கு செல்வதாலும் மாலாவிடம் செலவிடும் நேரம் குறைந்துவிட்டது. இதனால் மாலா தனிமையை உணர ஆரம்பித்தாள். மாலா சமூக வலைதளங்களில் அதிக நேரம் செலவழிக்க தொடங்கினாள். அங்கே சுரேஷ் என்ற ஒருவரை அவள் அறிமுகப்படுத்தினாள். சுரேஷ் இனிமையான வார்த்தைகளால் மாலாவின் மனதை கவர்ந்தான். அவள் கவனிக்காமல் சுரேஷுடன் அடிக்கடி பேசத் தொடங்கினாள். மாலா சுரேஷிடம் தனது குடும்ப வாழ்க்கையின் சிக்கல்களை பகிர்ந்தாள். சுரேஷ் அதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டான். அவர்களிடம் நட்பு மெதுவாக காதலாக மாறியது. காதலாக அல்ல, கள்ளக்காதலாக மாறியது. மாலா அருணின் நம்பிக்கையை மீறி சுரேஷை சந்திக்க தொடங்கினாள். அருண் மாலாவின் நடத்தையில் மாற்றத்தை கவனித்தார். ஆனால் அவர் அதை புறக்கணித்தார். சோர்வால் அவளுக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம் என நினைத்தார். ஒரு நாள் அருண் திடீரென மாலாவின் கைபேசியை பார்த்தார். அதில் சுரேஷுடன் இருந்த உரையாடல்கள் அவரை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. அருணின் உள்ளமோ உடைந்தது. என்னுடைய மனைவி என்னை இப்படி செய்தாளா என்ற கேள்வி அவரை வாட்டி எடுத்தது. தூக்கமில்லாமலாக்கியது. அவர் மாலாவிடம் நேரடியாக கேட்டார். மாலா முதலில் மறுத்தாலும் பிறகு உண்மையை ஒப்புக்கொண்டாள். அருணின் மனம் கொதித்தது. ஆனால் அவளை அடிக்கவோ திட்டவோ செய்யாமல் அமைதியாக இருந்தார். அருணின் அமைதி மாலாவை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவர் என்ன செய்ய போகிறார் என்ற பயம் அவளுக்குள் பெருகியது. சுரேஷ் மாலாவை தன்னுடன் ஓடி வரச் சொன்னார். ஆனால் மாலாவுக்குள் குழப்பம். கணவனின் உண்மையான அன்பும் சுரேஷின் போலியான இனிமையும், இதில் நாம் எதை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் அவளை வாட்டியது. மாலா ஓடிச் செல்ல முடிவு செய்தாள். ஆனால் வீட்டை விட்டு வெளியேறும்போது அருணின் பழைய புகைப்படங்களை பார்த்து மனம் தளர்ந்தது. அருண் அவளின் மனக்குழப்பத்தை புரிந்து கொண்டார். நீ போக விரும்பினால் போ, ஆனால் என் மனசை மட்டும் காயப்படுத்தாதே என்றார். மாலா சுரேஷிடம் சந்திக்கச் சென்றாள். அங்கே அவர் வேறு பெண்ணுடன் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள்.
அவளின் கண்கள் திறந்தன. அருண்தான் உண்மையானவர், சுரேஷ் ஒரு போலி என்று உணர்ந்தாள். மாலா கண்ணீர் மல்க வீடு திரும்பினாள். அருணிடம் மன்னிப்பு கேட்டாள். அருண் சற்றே யோசித்தார். தவறுகள் மனிதனின் இயல்பு. ஆனால் நம்பிக்கையை மீண்டும் பெற உனக்கு நேரம் தேவை என்றார். அவர்கள் வாழ்க்கை சிரமத்துடன் மீண்டும் தொடங்கியது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. இந்த மாதிரி போகக்கூடிய பெண்களுடைய கள்ளக்காதல் உறவு நல்லதா கெட்டதா, அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றது மட்டும் ஒரு நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.